ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சிம்ம செவ்வாய் பெயர்ச்சி விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 25ஆம் தேதி, ஆங்கில தேதிக்கு 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை சமயம் 9:23 அளவில் நீசம் பெற்றிருந்த கடக செவ்வாய் உருமாறி மகம் ஒன்றாம் பாதத்திலே ஆரோகண கதியில சிம்ம ராசியில பிரவேசிக்கின்றார். இவரது பிரவேசமானது தனுசு ராசி நேயர்களுக்கு 100க்கு 100% நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே வந்து சேர்ந்திருக்கின்றார். ஏற்கனவே தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னமும் சனி பெயர்ச்சி ஆகவில்லை. கும்பத்தில் தான் யோக கதியில மூணாம் இடத்துல இருந்து வருகிறார். அவர் உங்களுக்கு செய்ய வேண்டிய யோக பலன்களை செய்யாமல் கும்பத்தை விட்டு வெளியே போக மாட்டார்னு ஏற்கனவே 2-3 வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அது ஒரு பக்கம். அவரோடு இப்போ உருவமற்ற ராகு வந்து சேர்ந்துக்கிட்டார். இந்த சனியோட ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் கற்பர்கள். ஒருத்தர் கருப்பா முரடா இருப்பார், இன்னொருத்தர் முரடா கருப்பா இருப்பார். இந்த ரெண்டு பேரும் முரட்டுத்தனமான கிரகங்கள். ஒருவர் உருவமற்றவர், ஒருவர் உருவம் உள்ளவர். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து மேலும் உங்களுக்கு நேர் ஏழாம் இடத்துல வந்து சேர்ந்திருக்கின்ற இந்த குரு பகவானும் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால அந்த மூன்றாம் இடத்தை, அந்த மூன்றாம் இடத்தில் உள்ள சனி ராகுவையும் சேர்த்து பார்வையிடுகின்றார் ஒரு பக்கம். ஆக அவர்கள் இன்னும் மேலும் வலிமை பெற்று விளங்குகின்றார்கள். இதன் காரணமாக இப்ப தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் பூரிப்படைகின்ற காலகட்டத்தில் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய யோகாதிபதி ஆகிய செவ்வாய் இதுவரை கடக ராசியிலையும் மிதுன ராசியிலையும் சடுகுடு விளையாண்டுகிட்டு இருந்தார். இந்த சடுகுடு விளையாட்டுல அவர் நீசம் பெற்று, அதாவது பலம் இழந்து இருந்தார். இந்த காலம், அந்த நீசம் பெற்ற காலம் விலகி அவர் சிம்மத்தில் ஒன்பதாம் வீடாகிய சிம்மம் என்ற பாக்கிய வீட்டில் வந்து சேருகின்றார். அப்ப பஞ்சமாதிபதி ஒரு பாக்கிய வீட்டில் வலுவடையும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏகபோக யோகங்களை அள்ளித்தர கடமைப்பட்டவராக விளங்குகின்றார். பாக்கியாதிபதி என்ற இடத்தில் அந்த வீட்டுக்கு அதிபதியாகிய அந்த சூரியன் ராசிக்கு, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். இவர் பெயர்ச்சியாகின்ற போது அவர் ஆறாம் இடத்துல இருக்கின்றார். அதே போல ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் என்ற கிரகம் அங்கே இருக்கின்றது. இந்த சுக்கிரனை சனி பார்வையிடுகின்றார். ஏழாம் இடத்துல புதனும் குருவும் அமைந்திருக்கின்றார்கள். இது போக செவ்வாயோடு கேதுவும் இருக்கின்றார். ஆக ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாகிய சூரியன் ரிஷபத்திலே அமர, அவருக்கு கேந்திரத்தில் இந்த செவ்வாயும் கேதுவும் அமரப்பெற்று இருக்கின்ற காரணத்தினால 100க்கு 100% யோகத்தை இந்த சனி ராகு செவ்வாய் கேது இந்த இத்தனை பேரும் சேர்ந்து வழங்கக்கூடிய ஒரு பாக்கியமாக இந்த நிலவரம் அமைந்திருக்கின்றது. மேலும் உங்களுடைய ராசி நாயகன் உங்கள் வீட்டுக்கு நேர் 7ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. ஆகையினால விட்ட குறைகள் தொட்ட குறைகள் எல்லாவற்றையும் சேர்த்து அத்தனை பலன்களையும் ஒன்று கூட்டி கொடுக்கக்கூடிய வகையிலே அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக செயல்பட போகின்றார்கள். இப்ப தனுசு ராசி அப்படின்னு எடுத்தோம்னா தனுசு ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய். இவர் ஏற்கனவே அந்த பஞ்சமாதிபதி என்ற கணக்கின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்த பூர்வ புண்ணியத்தில் இருந்து வந்த சில்லறைத்தனமான விஷமங்கள் இவைகளெல்லாம் ஒழித்து கட்டக்கூடிய வகையில தான் கேதுவோடு சேர்ந்திருக்கின்றார். ஒரு கோணத்துல கேது இருக்கின்ற காரணத்தினாலையும் அவரோடு செவ்வாய் சேருகின்ற காரணத்தினாலையும் அந்த பகைத்தன்மைகளை எல்லாம் ஒழித்து கட்டி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த செவ்வாய் கேதுவோடு இணைந்து செயல்பட போகின்றார். செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் 11ஆம் இடத்துல தான் உங்களுடைய ராசி நாயகன் குரு பகவான் அமர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே வெற்றி மேல் வெற்றி சேரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த சிம்ம செவ்வாய் வரப்போகின்றார். ஆக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சிம்ம செவ்வாய் முதல், அதாவது 8/6/2025 முதல் ஜூலை 31ஆம் தேதிக்குள்ள நல்ல யோகத்தை கொடுத்து விடுவார் என்றாலும் தொடர்ந்து அது யோகமாகத்தான் விளங்கும். அடுத்த வீடு 10ஆம் இடத்துக்கு தான் வராரு, அதுக்கடுத்து 11ஆம் இடத்துக்கு வராரு, அடுத்து 12ஆம் இடத்துல வந்து ஆட்சி பெறப் போகின்றார். இப்படியாக தொடர்ந்து செவ்வாய் யோகத்தையும் அதே போல அந்த சனியும் ராகுவும் யோகத்தையும் 7ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற இந்த குருவும் யோகத்தை செய்யக்கூடிய வகையிலே இணைந்து செயல்பட போகின்றார்கள். ஆகையினால தனுசு ராசிக்காரர்கள் ஏற்கனவே புலம்பிக் கொண்டு வந்த உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம் தொடங்கவிருக்கின்றது. இனி 1ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் இருந்த காரணத்தினால அந்த இனிமே வரிசையா பார்க்கலாம். 9ஆம் இடத்துல பாக்கியத்துல போயிருந்த காரணத்தினால உங்களுடைய திடகாத்திரம் வெளிப்படும். சில சமயங்கள்ல இந்த காரியத்தை செய்வோமா வேண்டாமா அப்படின்னு பயந்து பயந்து இருந்து கொண்ட வந்த உங்களுக்கு இனி துணிச்சல் அதிகமாக ஏற்பட்டு தன்னம்பிக்கையும் ஏற்பட்டு ஒரு காரியத்தில் தீவிரமாக இறங்குவீர்கள். எப்பயுமே ஒரு காரியத்தில் இறக்கும்போது சலனத்தோடு இறங்கினால் அந்த காரியம் வெற்றி அடையாது. அது துணிந்து இறங்க வேண்டும். மன நம்பிக்கையோடும் மன தெளிவோடும் இறங்கினால்தான் காரியம் வெற்றி பெறும். அந்த மாதிரி ஒரு துணிச்சலையும் வேகத்தையும் உத்வேகத்தையும் இந்த செவ்வாய் கொடுப்பதனால் உங்களுடைய காரியங்கள் வெற்றியாக தொடங்க நேரம் வந்து விட்டது.
அடுத்தபடியாக இரண்டாம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்துல இருக்கின்றார். ரெண்டுக்கு ரெண்டாம் இடத்துல, ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சனி மூன்றாம் இடத்திலையும், ரெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினால், அதுவும் கேதுவோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலும் மறைமுகமான வருமானங்கள் ஏற்படும். சில பேருக்கு உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு இந்த லஞ்ச கையூட்டு அப்படிங்கிறத மட்டும் விட்டு விடுங்கள். அது தவறான செயலாகும். அது என்றைக்கு இருந்தாலும் சிக்கலை கொடுத்துரும். ஆகையினால அந்த வழியை தவிர்த்து விடுவது நல்லது. தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மறைமுகமான லாபங்கள், யோகங்கள் கிடைக்கக்கூடியதாக வரும். சில இடங்கள்ல இந்த வரி ஏய்ப்பு செய்வது போல உள்ள நிலைமையிலே கூட அதையும் தாண்டி அந்த வரியும் கெட்டி உங்களுக்கு யோக போகங்களை கொடுக்கக்கூடிய வகையிலே அந்த செவ்வாய் செயல்பட போகின்றார். ஆகையினால மறைமுக வருமானம் என்பது ஒட்டிக்கு ரெட்டியான வருமானத்தை தான் மறைமுக வருமானம் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது. ஆக தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக இருந்த போதிலும் கூட குடும்பத்துல சில போட்டி பொறாமைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். இந்த போட்டி பொறாமைகளைத்தான் நீங்கள் துணிந்து வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த செவ்வாய் கொடுப்பார். அவர் உச்ச வீட்டுக்கு எட்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பயங்கரமான ஒரு மன துணிச்சல், அதாவது நல்லா கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறான்ப்பா, நல்லா கான்ஃபிடண்ட்டாக செயல்படுறா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு உத்வேகத்தை இந்த இடத்துல தனுசு ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த செவ்வாய் கொடுப்பார். மூன்றாம் இடத்துக்கு ஏழாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே, மூன்றாம் வீடு என்பது தைரியம், வீரியம், பராக்கிரமம், அதுக்கு பேர் போனவர் தானே இந்த செவ்வாய், படை தளபதி தானே. ஆகையினால தைரியம் மேலோங்கும், துணிச்சல் மேலோங்கும், பயணங்கள் வெற்றியாக முடியும். பயணத்தின் மூலமாக சில பெண்கள் தொடர்புகளும் வலுவடையக்கூடிய காலகட்டமாக விளங்குது. இது உங்களுக்கு அந்த அந்த தொழில் வியாபாரத்திற்கு இந்த தொடர்புகளெல்லாம் வலுவடையக்கூடிய காலகட்டம். அதன் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடியதாக விளங்கும். ஆக தைரியம், வீரியம், பராக்கிரமம் இவைகள்லாம் சிறப்பாக விளங்கும். அந்நிய தொடர்புகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட, வெளி மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட வியாபார தொடர்புகள் வலுவடையும், தொழில் முன்னேற்றம் அடையும். அதே போல அந்த உடல் சுகத்தையும் இந்த அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலே ஏழாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து இருக்கின்றார் அந்த யோகம். இது பிற வெளிநாட்டு தொடர்புகள், வெளி மாநில தொடர்புகள் இந்த மாதிரியாக வரும். அந்த தொடர்புகள் உங்களுக்கு நல்ல தொடர்பாகத்தான் இருக்க போகின்றது. ஆகையினால எதுவும் பயப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய வயது மூத்த, வயது இளைய அனைத்து தோழிகளும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமர்கின்றது. அடுத்து நாலாம் இடத்துக்கு ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே, நாலாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல செவ்வாயோடு கேது சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தாய் சுகம், கல்வி வலிமையாகத்தான் இருக்கும். கல்வி சிறப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல தாய் நலன் பாதிக்கப்பட்டு அருமையான முன்னேற்றத்தில் கொண்டு வந்து விட்டுரும்.
ஒரு சின்ன பாதிப்பு வரும், பாதிக்கப்பட்டு மறுபடியும் முன்னேற்றமாக ஆரோக்கிய முன்னேற்றம் கிடைக்க பெற்று விடுவாள். அதுபோல வீடு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட வகையில் சில பேருக்கு புதிய வீட்டில் குடி போகக்கூடிய ஒரு யோக அமைப்பு உண்டாகும். இன்னும் சிலருக்கு வந்து நல்ல வீடு, அதாவது இருக்கிற இடத்துல இருந்து வேற வீடு குடி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு, அது இப்போது இருக்கிற வீட்டை விட ரொம்ப சிறப்பாக ஆய்க்கக்கூடிய ஒரு வீடாக அது அமைந்துவிடும். அடுத்தபடியாக வாகன போக்குவரத்துக்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்மையிலேயே வெற்றியை கொடுக்கக்கூடியதாக அமையும். ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினாலும், ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினாலும் பிள்ளைகளால் பெருமை ஏற்படக்கூடிய காலகட்டம். பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்கள் விற்பனையாகி அதன் மூலமாக வருமானம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய கட்டம். இதுவரைக்கும் அந்த சொத்துக்கள் விற்க முடியாமல் தட்டழிந்து கொண்டிருந்த உங்களுக்கு அந்த சொத்துக்கள் விற்பனையாகி கைக்கு காசாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக விளங்கும். குலதெய்வ அருள் இப்பொழுது நல்லபடியாக உங்களுக்கு விளங்கும். ஆறாம் இடத்திற்கு நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். கடன்களை சில பேர் முக்கியமாக 90% கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் வந்து சேருகின்றது. சில பேருக்கு கடன் மூலமாக வீடு வாசல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகின்றது. இந்த வாய்ப்பு வந்து கடன் ஏற்பட்டுத்தான் அந்த வீடு வாசலை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமர்கின்றது. அந்த அதாவது சத்துருக்கள் மூலமாக ஏற்பட்ட தொல்லை துயரங்கள் குறையும். செவ்வாயோடு கேது இணைந்த காரணத்தினாலும் சனி ராகுவோட சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலும் வழக்கு வம்பு தொம்புகள்ல மிகுந்த வெற்றி 100க்கு 100% வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுடைய நோய் நொடிகள் கண்டிப்பாக குறைந்துவிடும். ஏழாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே மனைவி வர்க்கத்தின் மூலமாக இருந்த கெடுபிடிகள், அதே போல வருத்தங்கள், இவைகளெல்லாம் காணாமல் போயிடும். இந்த யோகம் வந்து சிறப்பாகவே இருக்கின்றது. ஆக கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அடுத்தபடியாக நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள் மூலமாகவும் யோகம் உண்டாகும். அடுத்து எட்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்திலே அந்த செவ்வாய் கேது இருக்கின்ற காரணத்தினாலே ஆயுளுக்கு எந்த விதமான பங்கும் இல்லை, நல்ல யோகமாக இருக்கின்றது, தீர்க்காயுள் உடையவர்கள். அடுத்து ஒன்பதாம் இடத்திற்கு ஒன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் வழி உறவினர்கள் மூலமாக சில சண்டை சச்சரவுகள் வந்தாலும் கூட அந்த சச்சரவு வந்து கடைசில சமாதானத்துக்குள்ளே முடிந்துவிடும். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. பங்கு பாகஸ்தம் ஒரு சமாதானத்திற்குள்ள அந்த பங்கு பாசம் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. அதே போல பயணங்களினால் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக விளங்கும். 10ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்திலே செவ்வாய் வந்து சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தொழிலுக்காக வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அங்கேயும் நல்ல தோழிகள், நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமர்ந்திருக்கின்றது.
அடுத்தபடியாக 11ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம் ரம்மியமாக இருக்கின்றது. எந்த காரியத்தில் இறங்குகின்றீர்களோ நல்ல யோகமாக விளங்கும். அந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி ப்ரொமோஷன் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கட்டாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் நிச்சயம் ஒன்று பங்குக்கு 5 மடங்கு யோகம் வரவுகள் உண்டாகும். அடுத்தபடியாக அந்த ரீமேரேஜ் காத்து கொண்டிருப்பவர்களுக்கு, அந்த அதாவது மறுமண வாழ்க்கை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது உண்மையிலே உங்களுக்கு நல்ல வரனை கொடுத்து நல்லபடியாக திருமண வாழ்க்கையை ஒப்படைத்து கொடுப்பார். கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அடுத்து 12ஆம் இடத்திற்கு 10ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அயன சயன போகபாக்கியம் திண்ணமாக இருக்கின்றது, வலுவடையக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. எந்த வகையிலும் உங்களுடைய சுகம் பாதிக்கப்படாமல் இந்த செவ்வாய் பார்த்து கொள்வார். மெல்ல மெல்ல, அதாவது ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த சனி உங்களுக்கு கொடுக்காமல் போக மாட்டார்னு சொல்லியிருந்தேன். மெல்ல மெல்ல வருகின்ற இந்த யோகம் அதுதான் தத்தி தத்தி வந்து கொண்டு இருக்கின்றது. தங்க பாத்திரம், தங்க பாத்திரத்துல தங்க காசுகளை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய வகையிலே அந்த யோகங்கள் மெது மெதுவாக வந்து கொண்டு இருக்கின்றது. இனிமேல் சூடு பிடிக்க தொடங்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் வல்லிய யோகமாக விளங்கும். இது ஒரு ஆனந்தமான ஒரு சிம்ம செவ்வாய் பெயர்ச்சி. உங்களை பொறுத்த மட்டில் எதுவும் நடக்கலையே, சனி 3ஆம் இடத்துக்கு வந்து ஒண்ணுமே கொடுக்கலையே கொடுக்கலையேன்னு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த சிம்ம செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக, அதாவது புதையல் போன்ற பொக்கிஷம் கிடைக்குதோ இல்லையோ, வாழ்க்கையில சம்பாத்தியம் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அருமையாக இந்த செவ்வாய் கொடுப்பார். மேலும் இந்த கேதுவோடு சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்கின்றதனாலும், அவருக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கின்ற காரணத்தினாலும் இந்த ரேஸ் லாட்டரி ஸ்பெகுலேஷன் துறைகளில் நீங்கள் ஓரளவு வெற்றிகளை பெற முடியும். அந்த ஓரளவு என்பது உங்களை பொறுத்த மட்டில் நான் சொல்லக்கூடியது ஓரளவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நல்ல பெரிய வெற்றியாக வந்து சேரக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கின்றது. அதுக்காக கட்டுக்கட்டாக அந்த லாட்டரி சீட்டுகளெல்லாம் எடுக்க வேண்டாம். ஒரு சீட்டு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பது போல ஒரு சீட்டு எடுத்தால் போதும். குரு கோரையில் அல்லங்கில் செவ்வாய் கோரையில் எடுத்து பாருங்கள், அல்லங்கில் சூரிய கோரை, சூரியன் செவ்வாய் குரு இந்த 3 கோரைகளில் ஏதாவது ஒரு கோரையில் ஒரு சீட்டு எடுத்தால் போதும், கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கே. நன்றி, வணக்கம்.